வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் லட்டு சர்ச்சை, ஆந்திராவில் மீண்டும் பரபரப்பு. அதாவது வந்து ஜெகன்மோகன் அவர்கள் 27ஆம் தேதி, அப்புறம் 28 ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நேராக பாத யாத்திரையாக வந்து திருப்பதி வரேன். ஏன்னா நம்ம நாயுடு வந்து பாவம் பண்ணிட்டாரு. முதல்ல நாயுடு சொன்னார் ஜெகன் பாவம் பண்ணிட்டாருன்னு. அவர் பவன் கல்யாண் எல்லாம் சிறப்பு யாகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுத்தப்படுத்துறது. இப்போ மாநிலம் முழுக்க ஜெகன் கட்சியினர் பூஜை பண்ணுறாங்க. எதுக்கு? ஐயா வந்து நாயுடு வந்து தவறாக பண்ணிட்டாரு, இது தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு அவங்க ஒரு யாகம். அதுக்கப்புறம் நம்ம ஜெகன் வந்து பாத யாத்திரை. இவர் 28ஆம் தேதி போகிறாரு, 30ஆம் தேதி பவன் கல்யாண் பாத யாத்திரை. அதாவது என்னென்னா மாநிலம் முழுக்க மற்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒன்று தான் இன்றைக்கி பிரதானம். இப்போ மேலும் சிக்கல், ஜெகனை வந்து திருப்பதிக்குள்ளே உள்ள விடக்கூடாதுன்னு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க ஜெகன் வந்து முதலமைச்சராக இருந்தார், இதுக்கு முன்னாடி நிறையா தடவை அவர் வந்து இதுக்கு போயிருக்காரு, எங்கள் திருப்பதிக்கு போயிருக்காரு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, அதாவது இந்துக்கள் அல்லாதோர் அப்படிங்கிறவங்க வந்து போகிறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு புது சட்டம் ஒன்று போடணுமா. bjpயில் புரந்தேஸ்வரி அந்த அம்மா யாருன்னா என்டிஆருடைய மகள். நாயுடு இருக்காங்களா, சந்திரபாபு நாயுடு வந்து அவங்களுடைய அக்காவை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. புரந்தேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து என்னென்னா உங்கள் ஒரு படிவம் இருக்கும், அதில் கையெழுத்து போட்டு தான் உள்ளே போகணுன்னு. ஒய்எஸ்ஆர் congress சொல்லுவாங்க, ஏங்க ஏற்கனவே அந்த படிவத்தில் தான் கையெழுத்து போட்டு சோனியா காந்தி போயிருக்காங்க, சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் போயிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஜெகனே பல தடவை போயிருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த பிரச்சனையை கிளப்புறீங்கன்னு. அப்போ திட்டமிட்டு மாநிலம் முழுவதும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு bjp நினைக்கிறத பார்க்க முடியுது. இதில் நாயுடுக்கு என்ன கைன்னு நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லிட்டோம். நாயுடு அவர் மேலே இருக்க தப்பு, 100 நாளில் இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஒரு திட்டமும் இல்லை. ஏன்னா ஃபண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வர மழை வெள்ள பாதிப்பு மோசமாக போச்சு, கஜானா காலியாக இருக்குது. அதையெல்லாம் மறைப்பதற்கு இன்றைக்கி லட்டு. இந்த லட்டு விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி போட்டி போட்டு பண்ணுறதுனால மக்களே ஒரு குழப்பம். என்னங்க அது இவர் பண்ணுறாரு அவர் பண்ணுறாருன்னா, இது முழுமையான அறிக்கை வராத போது எதுவும் முடிவு பண்ண முடியாது. ஆனால் அதற்கும் மேலே ஒருபடி மேலே போய் பவன் கல்யாண் நடந்து போன மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாரு, லட்டை பற்றி யாராவது பேசுனீங்கன்னு நடிகரெல்லாம் மிரட்டுறாரு. இது சரியான ஒரு அரசியல்வாதிக்கு அழகாக நமக்கு புரியல. ஒரு ஆய்வு அறிக்கை முழுக்க வந்த பிறகு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா நடவடிக்கை எடுக்கலாம். எந்த நீதிமன்றத்தில் நிற்கும் இது? நீங்கள் அதான் ஒய்எஸ்ஆர் கேஸுக்கு போயிட்டாரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஒருவர் ஒரு ஜெகன் ஒரு தப்பு பண்ணிட்டார், அவர் மேலே வந்து நாயுடு ஊழல் குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாயுடு மேலே ஜெகன் போட்டார். அப்போ ஜெகன் நாயுடு என்ன சொன்னார்? நான் ஊழல் இல்லை அப்படின்னு, ஊழல் நான் செய்யலைன்னு அதோடு நிறுத்திக்கிட்டார். சிபிஐ விசாரணைக்கு போங்க, உடனே சீக்கிரம் நடவடிக்கை எடுங்க, சீக்கிரம் வந்து கோர்ட்டுல வந்து என்னை ஆஜர்படுத்துங்க ஏதாவது சொன்னாரா? ஆனால் இன்னைக்கு ஜெகன் என்ன சொல்கிறாரு? ஐயா சிபிஐ விசாரணை வைங்க, ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி, சீக்கிரம் பண்ணுங்கிறார். ஏன் நாயுடு அதை பேசவே மாட்டுறாரு? சிபிஐ விசாரணை நான் உடனே கொடுங்க அப்படின்னு நட்டா சொல்கிறாரு. ஏன் நாயுடு கொடுக்க மாட்டுறாரு? அப்போ சிபிஐக்கு விசாரணை கொடுக்கறதுல நாயுடுக்கு என்ன தயக்கம்? மாநில அரசே விசாரிக்கணும்னு ஏன் நினைக்கிறாரு? நீங்கள் தான் ஒருத்தரை குற்றஞ்சாட்டுறீங்க, அந்த குற்றஞ்சாட்ட நபரை எதிர்க்கும் தயார் அப்படிங்கும்போது நல்லா ஒன்று புரியுது, நாயுடு வசமாக மாட்டிக்கிட்டார். உண்மையிலேயே நாயுடுவோட பொலிட்டிக்கல் கேரியரில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு கரும்புள்ளி தான், அவர் பேசியிருக்கக்கூடாது. இப்போ நாயுடுவை காப்பாற்ற வேண்டிய அவசியம் ஐயா modi க்கு இருக்குது. ஏன்னா இது எல்லாம் டைரக்ஷன் பண்ணது அவர் தான். அப்படி தானே மக்கள் பேசுவாங்க, ஏன்னா கடவுள்னா அவங்க தானே. அப்போ ஜெகன் வந்து 28ஆம் தேதி போகும்போது தேவையில்லாமல் மாநிலம் முழுக்க ஒரு பதட்டம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, 100 நாளில் ஐயா நாயுடு செய்கிற விஷயங்கள் எதுவும் சரியில்லை. இப்போ மக்கள்கிட்ட கருத்துக்களை இப்போ எடுங்க, அதுதான் சொல்கிறாங்க. பரவாயில்ல ஜெகனே பரவாயில்ல பொழுகுது, நாயுடு பழைய மாதிரி இல்லை, அவர் வயசாகி போச்சு, ஒன்றுமே பண்ணுறதில்ல, அப்படி தான் பேச்சு வந்துட்டுருக்கு. அதாவது பூவுடன் சேர்ந்த யாரும் மணப்பும் மாதிரி bjp-யுடன் சேர்ந்த உடனே எப்படி மைண்டு போகுது பாருங்க. இவ்வளோ நாள் ஊழல் தான். இந்த மாதிரி எந்த முதலமைச்சராவது யோசிப்பாரா லட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும்? இப்போ மாநிலம் முழு இப்போ congress கட்சி ஷர்மிளா வந்து ஜெகன் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெகனுக்கு அதிகாரமே இல்லை, நாயுடுக்கும் அதிகாரமே இல்லை, உடனே நீங்கள் வந்து விசாரணை கமிஷன் போடுங்க அப்படின்ட்டு. நாயுடு வந்து கண்டிப்பாக வந்து ஜெகனை கார்னர் பண்ணி உள்ளே வைக்கணுங்கிறது பிளான். அதுக்கு தான் இந்த எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கார். இந்த விஷயத்தை பண்ணுறது கூட பெரும்பான்மையான இந்துக்கள் மத்தியில் பாரு, ஒரு கிறிஸ்துவர் வந்து தமிழ் இந்து கோயிலை களங்கப்படுத்திட்டார். அவர் கிறிஸ்டின்னு தெரிஞ்சு தானேங்க இத்தனை மக்கள் ஓட்டு போட்டாங்க. அவங்க அப்பா கிறிஸ்டின்னு தெரிஞ்சு தானேங்க 2 தடவை அசைக்க முடியாத மாதிரி இருந்தார். இந்த வாதத்தை பயன்படுத்தலாமா? அப்போ bjp-யுடன் சேர்ந்தால் எந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து போவாருங்கிறதுக்கு நாயுடு உதாரணம். இது பொலிட்டிக்கலாக என்ன அவருக்கு கெயின் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? bjp என்ன கெயின் கொடுக்கும்? இப்போ நாயுடுவோட நோக்கம் ஜெகனை உள்ள வைக்கிறது, அவ்வளோதானே. இது bjp-க்கு மற்ற ஸ்டேட்லலாம் ஒன்றும் நடக்காது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இந்தியா முழுக்க கோயில்கள் எல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும், அது அரசாங்கத்திலிருந்து வெளியில் எடுத்துடணும் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்கிறாரு. சட்டம் ஒன்றுங்கிறார். திடீர் நேற்று VHP தலைவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் 400 கோயில் வந்து 500 கோடி வந்து நஷ்டத்தில் இருக்குது, அப்போ அதெல்லாம் எடுக்கணும். இது ஒரு மெகா பிளான். bjp-ட்ட கண்டென்ட் இல்லாதனால பேசக்கூடிய பிளான். இப்போ ஜெகன் அவர்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதினோடனே இப்போவே உங்களுக்கு தெரியும் 144 போட்டாங்க. அதாவது வந்து பாதுகாப்பு பலப்பட்டது, ஒரு பதட்டம். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதனால் வந்து மாநிலத்தில் நாயுடுவை முதலமைச்சர் ஆக்கினதுக்கு மக்களுக்கு எந்த அளவுக்கு பரிசு தராரு. இப்போ 27 28 எல்லாம் நான் லீவு நாள் எல்லாம் கூட்டமாக அங்கே வரக்கூடிய நேரத்தில் தேவையில்லாமல் ஒரு பதட்டம். இப்போ எல்லா மக்களும் இதை பேசக்கூடிய அளவுக்கு பண்ணது நாயுடுவோட திறமை. நாயுடு தான் நினச்சார் இதை பற்றியே பேசணும், இப்போ இந்தியா முழுக்க பேசணும்னு modi நினச்சார், அது உறுதியமாயிடுச்சு. இதை வைத்து மாநிலம் முழுக்க பூஜை புனஸ்காரம் இதை பற்றியே தான் பேசணும் மொழிய வளர்ச்சி திட்டங்களை பேசக்கூடாது. நாயுடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் தான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். ஏங்க ஒரு நேற்று நம்ம ராஜ்யசபா எம்பி 11 இருந்தது, இன்றைக்கி வந்து ஜெகன் எவ்வளோ இருக்குது? 8. நேற்று ஒருத்தர் கிருஷ்ணய்யா அவரும் வந்து விலகிட்டார், கட்சி விட்டு ரிசைன் பண்ணிட்டார். அப்போ bjp ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ஜெகனை உடைக்கிறது, ஜெகன் கட்சியை உடைக்கிறது. மறுபடியும் ஜெகன் வீணாக போயிட்டு இருக்காருன்னு தான் சொல்லுவோம். bjp யை நம்பி வீணாக போனதில் ஜெகன் ஒரு பங்கு. இப்பவும் நம்பிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ கொஞ்சம் உஷார் ஆயிட்டார். அவருக்கு congress இல் சேர்றத ஒரு ஆப்ஷனே இல்லைங்க. இந்தியா கூட்டணியில் சேர்ந்தால் தான் வலிமை, இல்லைன்னா தேவையில்லாமல் வீணாக போயிடுவார். தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேட்டு வெளியிலே வர முடியாது. அது modi எந்த அளவுக்கு மோசமான ஆளுன்னு அப்படிங்கிறது ஜெகனுக்கு தெரியும். மறுபடியும் கடிதம் எழுதுறாராம் பிரதமருக்கு. என்ன கடிதம் எழுதுறீங்க, என்ன சொல்லியிருக்கணும் அவரு? ஐயா நாயுடுவை நான் வந்து என் மேலே வழக்கு போடுறாரு, நீங்களாவது ஆதரவு, நீங்களாவது வந்து விசாரிப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் ஒத்து ஊதுறீங்க. உங்கள் கட்சியினர் எங்கள் வீட்டெல்லாம் தாக்குறாங்க, யார் இந்த தைரியம் கொடுத்தது? அப்படி இல்லை பேசணும். தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு. ஜான் என்ன மூலம் என்ன? இப்போ நம்ம ஜெகனுக்கு என்ன வேணும்? bjp modi காப்பாற்றுவாரா? ஜெகனுக்கு தெரிய வேணாமா? எப்பயுமே இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆளுநர் கூப்பிட்டா போயிட்டு இருப்பார்ல. நம்ம என்ன சொன்னோம்? ஏங்க ஆளுநர் தான் உங்களுக்கு மோசம், உங்களை ஒழிக்கிறதுக்கு தான் ஆளுநரே வந்திருக்காரு, அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட உறவு? ஆளுநர் நம்மளுடைய எதிரி, தமிழகத்துக்கு எதிரி, எனக்கும் எதிரி, முடிஞ்சு போச்சு. இப்போ ஜெகன் என்ன நினைக்கிறாரு? நாயுடு நம்மளை கார்னர் பண்ணுறாரு, modi யை நம்ம இப்போ பகைச்சிக்கு வேணாம்னு நினைக்கிறாரு. ஐயா பண்ணுறதே modi தானே, உங்கள் கட்சியை உடைக்கிறதே modi தானே. ஆனால் நீங்கள் அதை சொல்கிறதுக்கு தயக்கம். இங்கே எடப்பாடி தயக்கம் மாதிரி, எடப்பாடி modi யை திட்ட மாட்டாங்க, இது வரைக்கும் modi யை திட்டாமல் இருக்கார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஷர்மிளாவது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா? எவ்வளோ நாள் ஜெகன் பின்னால் மக்கள் இருப்பாங்க? நீங்கள் நாயுடுவை மட்டும் திட்டுவீங்க, modi யை திட்ட மாட்டீங்கன்னா என்ன அரசியல் இது? நல்ல ஒரு வாய்ப்பை ஜெகன் கை விட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறான். அவ்வளோ ஆதரவு இன்னும் ஆந்திராவில் இருக்குது, மாற்றுக்கருத்தில் கேடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய எதிரி யார் அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய கடமை உங்கள் தொண்டர்களுக்கு இருக்குல்ல. உங்கள் தொண்டர்கள் இப்போ என்ன சொல்லுவாங்க? modi மோசம், நாயுடு ரெண்டு பேரும் கூட்டு சதின்னு பேச ஆரம்பிக்கணும். ஏன் அதை தடுக்கிறது எது? ஜெகனை அந்த 8 எம்பிக்களா என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த 8 பேரும் ஏற்கனவே 3 பேர் போயிட்டாங்கய்யா, நம்ம ரொம்ப bjp ஏதாவது பேசினா இடி கேஸில் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த பயம் இருக்கவங்க அரசியல் பண்ணக்கூடாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சில நீங்கள் பயந்தாலும் உள்ள தூக்கி வைக்க போகிறாரு, நீங்கள் பண்ணலைனாலும் உள்ள தூக்கி வைக்க போகிறாரு. அதுக்கு தைரியமாக பகைச்சிட்டே உள்ளே வர வேண்டியதானே. கடைசி வரைக்கும் பார்க்கலாம், கடைசி வரைக்கும் பார்க்கலாம்ங்கிறது ஒரு ராஜதந்திரமாக தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜெகனை கட்டம் கட்டுறதே modi யும் நாயுடும். இது ஜெகனுக்கு தெரிஞ்சாலும் இன்னும் வாய்ப்பு இருக்கா, இன்னும் வாய்ப்பு இருக்கான்னு கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுறாரு. இப்படியே போனால் ஜெகனை வந்து உள்ள தூக்கி வைப்பதற்கான எல்லா திட்டமும் modi தான் பண்ணுறாரு, ரெடி ஆயிரும். மறுபடியும் சொல்கிறோம், எந்த congress வந்து ஆந்திராவை உடைத்து தெலுங்கானாவை கொடுத்ததோ, எந்த congress ஆந்திராவில் வலுவாக இருந்ததோ அந்த congress ஓட நிலைமை ரொம்ப பரிதாபமாகுது. 1000 ஒவ்வொரு தொகுதியிலையும் 1000 ஓட்டு, 2000 ஓட்டு. இப்போ ஷர்மிளா வந்தோன்னே என்னதான் முயற்சி பண்ணாலும் ஆந்திராவில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, என்னதான் ஷர்மிளா வந்தாலும் போட்டி வந்து நாயுடுக்கும் ஜெகனுக்கும் தான். ஆனால் காலம் இப்படியே போயிருமா? ஜெகனை தூக்கி நாளைக்கு உள்ளே வச்சாங்கன்னா யார் ஒர்க் பண்ணுவா? கேடர்ஸ் யார் இருக்கா? ரெண்டாம் கட்ட தலைவர் யார் வருவா? ரோஜா வருவாங்களா? யார் வருவா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக congress வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியோ தவறோ தெரிஞ்சோ தெரியாமலோ நாயுடு congress க்கு உதவி பண்ணுறாரு தான் நினைக்கிறோம். bjp வராது, bjp தான் கூட்டணி கட்சியாது. பவன் கட்சியும் வளராது, பவன் தான் கூட்டணி கட்சியாச்சு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.